அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். நவகிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகர மனையையும் பார்க்கிறார். இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு உங்க ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதியுமான அந்த குரு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். லாபஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தையும், அதே மாதிரி தன்னுடைய ஏழாம் பார்வையா பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், காதல் ஸ்தானம், உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தையும், அதே மாதிரி தன்னுடைய பாக்கிய பார்வையா கலத்தர ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானமான ஏழாம் பாவகத்தையும் பார்க்கறது விசேஷம். கடந்த காலகட்டங்கள்ல கடகராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல பத்தாம் பாவகத்துல குரு பகவான் அமர்ந்து நிறைய தொந்தரவுகளை குறிப்பா தொழில் வகையில கொடுத்திருப்பாருங்கிறது தான் உண்மை. ஏன்னா பத்துல குரு பதவியில மாற்றத்தை உண்டாக்கி இருப்பார். நல்லா போயிட்டு இருந்த வேலையில என்னதான் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம இருந்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருந்திருக்கும். சக பணியாளர்களோட ஆதரவு ப்ராப்பரா இல்லை, நான் சும்மா இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு என் மேல கை காட்டிட்டே இருக்காங்க, யாராவது பண்ண தப்ப என் மேல கை காட்டி விடுறாங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளோடையும் நல்ல பாண்டிங் இல்லை, மேலதிகாரிகளும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலுமே என் உழைப்புக்கு ஒரு வேல்யூ இல்லாம போச்சு, என் வேலைக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை, நான் என்ன கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உங்களால தான் இந்த வேலை நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரெக்கக்னைஸ் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, திட்டாமலாவது இருக்கலாமே, நான் இவ்வளோ வேலையும் பார்த்து திட்டையும் சேர்த்து வாங்கிட்டு இருக்கேனே அப்படிங்கிற மைண்ட் செட் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இந்த வேலையில கடைசி வரைக்கும் நம்ம இருக்க முடியுமா, இன்னும் கொஞ்ச நாள் இருக்க முடியுமா, இன்னைக்கு துரத்துவாங்களா நாளைக்கு துரத்துவாங்களா, இல்லை நம்மளே இந்த வேலையை விட்டு போயிடலாமா, அப்படி விட்டுட்டு போனாலும் வேற ஒரு வேலை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம தகுதிக்கும் நம்ம படிப்புக்கும் ஏற்ற வேலையா இது, எப்படி படிச்சுட்டு எந்த மாதிரி ஒரு வேலை நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம குடும்பத்துக்காக வேற வழி இல்லையே, நம்ம சம்பாதிக்கணுமேங்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம், மன வலி நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஒரு சிலர் நல்லா போயிட்டு இருந்த வேலையில இருந்து ஆட்டோமேட்டிக்கா வேற வேலைக்கு மாத்துற மாதிரி சூழல், வலுக்கட்டாயமா உங்களை வேற வேலைக்கு மாத்த வச்சிருப்பாங்க ஒரு சிலர். இது வரைக்கும் கிடைச்ச மாற்றம் கூட மேக்சிமம் நமக்கு தொந்தரவு கொடுக்கிற மாற்றமா தான் இருந்திருக்கும், ஒரு நல்ல மாற்றமா இருந்திருக்காது. இன்னொன்னு, ஆறாம் அதிபதி வேற பத்துல உட்கார்ந்துட்டாரு. தொழில் வகையில என்ன பண்ணாலும் ஒரு சக்சஸ்ங்கிறது கிடைக்கவே இல்லை. தொழில்ல தொடர்ச்சியா சரிவு இருந்துகிட்டே இருக்கு, வேலையிலையும் மாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. வேலைக்காகவே குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழலை உண்டாக்கி இருக்கும் ஒரு சிலருக்கு. சொந்த தொழில்ல நிறைய நஷ்டம் உண்டாகிற அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த பிசினஸை விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போலாமான்னு கூட தோணி இருக்கும். ஒரு சிலருக்கு மாமியாரோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறது. மனைவி ஒழுங்கா இருந்தா கூட மாமியார் ஏதாவது கத்து கொடுத்து குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கிடுறாங்க. ஒரு சிலர் கணவனை கூட சமாளிச்சிடலாம் போல, மாமியாரை சமாளிக்க முடியலன்னு மனசளவுல அழுது புலம்பின நாட்கள் தான் ஜாஸ்தி. என்னதான் உழைச்சாலும் ஒரு வருமானம்ங்கிறது பணியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி தொழிலா இருந்தாலும் சரி, பெரிய ஒரு ஏற்றம் இல்லை. நிறைய பேருக்கு சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள், ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் வாட்டி எடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு தொழில் போட்டிகள் அதிகரிக்கிறது. தொழில்ல போட்டிகள் அதிகரிச்சா கூட பரவாயில்ல, பொறாமை குணமும் நிறைய பேருக்கு அதிகரிச்சு அவங்களுடைய பொறாமையினால நிறைய தாக்கம் உங்களுடைய தொழில்ல கண்டிப்பா உருவாகி இருக்கும். பகல் நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ தெரிஞ்சவங்க கிட்டயோ புலம்புறது பத்தாதுன்னு தூக்கத்துலலாம் ஒரு சிலர் புலம்பி இருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ங்கிறது தான் உண்மை. ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த வழக்குகளோ, ஒரு சிலருக்கு நான் எந்த பிரச்சனைக்கும் போல யாருடைய விஷயத்திலையும் தலையிடல, ஆனா என்னை தேடி வழக்கு வந்துருச்சு, பண்ணாத தப்புக்கெல்லாம் என் மேல வழக்கு போட்டுட்டாங்க. ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா தண்டனை, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நம்பி பணம் வாங்கி கொடுத்தேன் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, சமுதாயத்துல என்னை கடன் வாங்க வச்சு கூனி குறுகி கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு நின்ன. நான் எவ்வளவு உழைச்சோம் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, இடமாற்றம் அதிகம் இருந்தது, எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமா இருந்தது, வேலையில ஒரு திருப்தி இல்லை, மன வாழ்க்கையிலையும் நிறைய பாதிப்பு, திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இல்லாத சூழலை உண்டாக்குறது, கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணு மாத்தி ஒண்ணு என்னதான் அனுசரிச்சு போனாலுமே ஏதாவது ஒரு தொந்தரவு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு. வீட்டிலையும் பிரச்சனை, பணியிடத்திலையும் பிரச்சனை, வெளியிடத்திலையும் பிரச்சனை, சமுதாயத்திலையும் பிரச்சனை, என்னதான் பண்றது, என்ன வாழ்க்கை இதுன்னு கூட ஒரு சில கடகராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல புலம்பி இருப்பீங்கிறது தான் உண்மை. ஆனா கவலைப்பட வேண்டாம். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பட்ட அனைத்து விதமான கஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிளியர் ஆக போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு வரார், பாக்யாதிபதி குரு லாபஸ்தானத்துக்கு வரார். குரு பகவானுடைய பார்வையும் அவ்வளோ விசேஷமா இருக்கு இந்த காலகட்டத்துல. மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறமை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சிறப்பை உண்டாக்கும், மேன்மையை உண்டாக்கும், தொழில் சிறப்பாக அமையும், நல்ல தைரிய வீரியத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு. எதையும் துணிவோட பயம் இல்லாம எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவா இருந்தாலும் செஞ்சு முடிக்கலாங்கிற ஒரு தைரிய வீரியத்தை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். அதே மாதிரி இளைய உடன்பிறப்புகளோட இதுவரைக்கும் உங்களுக்கு தம்பியோ தங்கையோ ஏதாவது மனஸ்தாபம் இருக்கு, பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பையும், சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் உருவாக்குறது, காது சம்பந்தமான உபாதைகள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் சரியாகிறது. அதே மாதிரி ஆபரண சேர்க்கை கொடுக்கறது, தங்கம் வெள்ளி வைர ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் உங்களுக்கு பிரமாதமா கொடுக்கும் இந்த காலகட்டம். அதே மாதிரி பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம் எல்லாம் இந்த ஐந்தாம் பாவகம் தான். இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால மாமன் வழியில இருந்த உறவுகள் மேம்படும், தந்தை வழி உறவுகள் மேம்படும். தந்தை வழியில இருக்கக்கூடிய அல்லது பூர்வீக வகையில இருக்க தொந்தரவுகள், பிரச்சனைகள், அங்காளி பங்காளி சண்டைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை இதுவரைக்கும் நீண்ட காலமா இருந்த தொந்தரவுகள் எல்லாம் சரியாகி பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பா பூர்வீகம் வகையில இருந்த எல்லா பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்துல தீரும். குழந்தை பாக்கியத்துல நீண்ட காலமா தடங்கல்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல நல்ல சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சி குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும். ஒரு சிலருக்கு இயற்கை முறையிலேயே குழந்தை கருத்தரிப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்கன்னா காதல்ல தொந்தரவுகள் இருக்கு, பெற்றோர்கள் யாரோ ஒரு சைட்ல உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல பொறுமையா நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா காதல் திருமணத்துக்கு ஒத்துப்பாங்க. காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரமாதமா இருக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கணும், இல்ல அங்க போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம். நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்போ, வெளியூர் சென்றோ படிக்கக்கூடிய அமைப்பையோ, வேலை செய்யக்கூடிய அமைப்பையோ கொடுக்கும். அதே மாதிரி சென்ற பிறவியில நீங்க செஞ்ச நன்மை தீமைகளுக்கு ஏற்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலன் கிடைக்கும்ங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கல்வியில ஆர்வம் பிறக்கும், உங்க திறமைகள் வெளிப்படும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். முக்கியமான விஷயம், கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கறது இன்னுமே விசேஷம். நீண்ட காலமா திருமணம் ஆகாம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கணவனோ மனைவியோ இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு திருமண பாக்கியம் பிரமாதமா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவனோ மனைவியோ நிச்சயமா அமைவாங்க. அடுத்து மீண்டும் குரு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள அடுத்த ஓராண்டுக்குள்ள நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடந்துரும். அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம் தான். அப்போ கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டம் பிரமாதமா இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். கூட்டாளிகளால நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றகரமான காலகட்டம் தான் இது. கமிஷன் சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, பஞ்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு, அரசியல்ல இருக்கவங்களுக்கு, ஒரு பொருளை எடுத்து வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரியான தொழில் செய்யறவங்க, கமிஷன் தரகு இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். லாபஸ்தானத்து குருங்கிறதுனால நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி, எடுக்கிற எல்லா தொழிலையுமே நிச்சயமா நல்ல லாபம் கிடைக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் கடகராசி என்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாவே இருக்கும். பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தந்தைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்க தந்தை எந்த தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, தந்தைக்கு நல்ல லாபம், நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்துல சகல செல்வங்களும் நிறைந்திருக்கும். தெய்வ காரியங்கள் இந்த காலகட்டத்துல அடிக்கடி வீட்டுல செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு ஹோமமோ பூஜையோ காது குத்து, திருமணம், நிச்சயதார்த்தம், இது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியம், சுபகாரியம் வீட்டுல அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அயல்நாட்டு தொடர்பு மூலமா லாபம் காணக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கு. தந்தைக்கு நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிஹெச்டி உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமா இருக்கும். உங்க உழைப்பை காட்டிலும் இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா இருக்கும்ங்கிறது தான் உண்மை. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை விட தாண்டி உங்களுக்கு வருமானம் இருக்கும். நிச்சயமா நீங்க நல்ல உயர்ந்த நிலைக்கு இந்த காலகட்டத்துல வருவீங்கிறது தான் உண்மை. ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கார். அப்போ உங்களுக்கு நண்பர்களே எதிரியா மாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நண்பர்கள் கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த அடுத்த மூமெண்ட், நீங்க அடுத்த லைஃப்ல என்ன பண்ண போறீங்க, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மேக்சிமம் ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பணம் வாங்கி கொடுக்கறது, முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பணிபுரியும் இடத்துலயுமே ஏதாவது ஒரு எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சக பணியாளர்கள் கிட்டையும் அனுசரித்து செல்வது, எப்பவுமே ஒரு விழிப்புணர்வான மனநிலையோடையே இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. வழக்குல வெற்றி கிடைக்கும். ஏதாவது ஒரு கடன் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயத்துல போகாம இருந்துக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்காதீங்க, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்களும் கடன் வாங்காம இருக்கிற பணத்தை கரெக்டா நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்க பாருங்க. அதே மாதிரி எந்த நோய் வந்தாலும் இந்த காலகட்டத்துல சீக்கிரமா குணமாகும். நோய் தாக்கம் பெரிய அளவுல உங்களுக்கு கொடுக்காது. நோய் வந்தா சீக்கிரமா குணமாகும். மூத்த சகோதர உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஏன்னா பதினோராம் பாவகம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவகம் ருணரோக சத்ரு ஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். அப்போ ஆறாம் இடத்ததிபதி லாபஸ்தானத்துல பதினோராம் பாவகத்துல அமரும் காரணத்தினால மூத்த சகோதர உறவினர்களோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், உங்க அக்காவோ அண்ணனோ யார்கிட்டயாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சித்தப்பா வகையில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். ஆனாலுமே ஆறாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. இது இரண்டுமே உபஜயஸ்தானம். ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல இருந்தா தந்தைக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம் மேக்சிமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பணம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிட்டாலே, கவனமா இருந்தாலே பெரும்பாலும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வேலையே இருக்காதுங்கிறது தான் உண்மை. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து, கொண்டை கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.